Chennai Saidapet Panagal மாளிகை அருகே தேச தந்தை மகாத்மா காந்தியை கொச்சைப்படுத்திய தமிழக ஆளுநர் RN ரவியை கண்டித்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிகளின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்சென்னை மத்திய மாவட்ட தலைவர் திரு MA Muthazhagan ஏற்பாட்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு KS அழகிரி தலைமையிலும் மாவட்ட தலைவர்கள் திரு MS Thiraviyam, திரு ரஞ்சன்குமார், திரு சிவராஜசேகர், திரு அடையார் துரை ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு செல்லக்குமார், திரு ஜெயக்குமார், திரு விஜய் வசந்த், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மீனவர் காங்கிரஸ் தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு துரை சந்திரசேகர், திரு ஹசன் மௌலானா, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர்கள் திரு கோபண்ணா, திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொது செயலாளர்கள் திரு சிரஞ்சீவி, திரு MS Kamaraj, திரு தமிழ்ச்செல்வன், திரு தளபதி பாஸ்கர், இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் திரு லெனின் பிரசாத், மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி திருமதி சுதா ராமகிருஷ்ணன், திண்டுக்கல் மாவட்ட தலைவர் திரு மணிகண்டன் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக ஆளுநர் RN Ravi மற்றும் மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக மேடையில் பேசிய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை ஆளுநருக்கு முதலில் வரலாறு தெரியாது என கூறினார். மேலும் அவர் படித்தாரா இல்லையா என்று தெரியவில்லை என கூறிய அவர் எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர் ஆளுநர் என விமர்சித்தார்.
தெரியாது. இவர் எப்படி IPS படித்தாரு, எப்படி கல்லூரியில வரலாறு படித்தார் என்று தெரியவில்லை. ஆரம்பத்திலிருந்தே பார்த்தால் எல்லோரும் குளறுபடி. என்னை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் ரவிக்கு எவ்வளவு மார்க் போடுறீங்கன்னா ஒரு மார்க் கூட போட முடியாது. அவன் படிச்சானா படிக்கலையாவோ தெரியல. அந்த ஆள் பார்த்தா ஒரு தலைவரா, ஒரு பொறுப்பால, ஒரு பதவிக்கு நிகரானவரா என்ன பார்த்தா எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர் தான் ஆளுநரா இருக்கார்.
இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு KS அழகிரி, தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான் கொள்கைக்காக நடைபயணத்தை மேற்கொண்டு வருகிறார் எனவும் கொள்கை ரீதியாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தி வருகிறார் எனவும் கூறினார். மேலும் கொள்கை ரீதியான இயக்கம்தான் மக்கள் மத்தியில் வெற்றி பெறும் என கூறிய அவர், மகாத்மாவிடம் கொள்கை இருந்தது, ஆனால் RSSஇடம் அது போன்று எதுவும் இல்லை என தெரிவித்தார்.
ராமர் கோயிலை திறந்த காரணத்தினால் பாரதிய ஜனதா ஜெயித்து விடும் என்றோ அல்லது வட மாநிலங்களில் இருக்கிறவர்கள் அதற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்வார்கள் என்றோ ஒரு காலத்திலும் நினைக்காதீர்கள். அது நடக்கவே நடக்காது. நீங்க நல்லா எழுதி வச்சீங்க. அதனாலலாம் இந்த நாட்டில் தேர்தலில் வெற்றி பெற்றுட முடியாது. ராகுல் காந்தி தான் வெற்றி பெறுவார். ஏன் தெரியுமா? அவர் மட்டும்தான் ஒரு கொள்கைக்காக தன்னுடைய நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் எந்த விஷயத்திலையும் சமரசம் செய்து கொள்வது கிடையாது. நம்ம ஆட்கள்கிட்டயே அவர் சொல்றார், கொள்கை ரீதியாக இருங்கள், இதை செஞ்சா ஓட்டு விழுந்துரும், அதை செஞ்சா ஜெயிச்சுடும்லாம் நம்பாதீங்க. எந்த ஒரு அரசியல் இயக்கம் கொள்கை ரீதியாக இருக்கிறதோ அந்த இயக்கம்தான் மக்கள் மத்தியில் நீடிக்கும், அந்த இயக்கம்தான் வெற்றி பெறும்.